ஜோஹர் பாருவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மாநில இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் இப்ராஹிம் நேற்று நேரில் சென்று கண்டு நலம் விசாரித்தார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவர் நன்கொடைகளையும் வழங்கினார். தாமான் தம்போய் இண்டாவுக்கு வருகை புரிந்த TMJ அங்குள்ள மசூதியில் வெள்ளத்திற்கு பிந்திய துப்புரவு பணிகளில் ஈடுபட்டுள்ள தன்னார்வலர்களுடன் அளவலாவினார். அவரது உத்தரவின்படி மக்களுக்கு உதவிகள் வழங்கிடவும் துப்புரவு பணிகளில் ஈடுபடவும் சவுதர்ன் வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் குழு அங்கு களமிறக்கப்பட்டுள்ளது. ஜோஹரில் அண்மைய வெள்ளத்தில் ஜோஹர் பாரு உள்ளிட்ட 6 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை வரைக்குமான நிலவரப்படி ஜோஹரில் 4000த்திற்கும் மேற்பட்டோர் தற்காலிக வெள்ள துயர் துடைப்பு மையங்களில் தங்கியுள்ளனர். மஸ்ஜித் இந்தியா கோயில் விவகாரம் தொடர்பில் சுயேட்சை சமய சொற்பொழிவாளர் ஃபிர்டாஸ் வாங்கிற்கு கொலை மிரட்டல் விடுத்த ஆடவர் கைதாகியுள்ளார். சனிக்கிழமை பிற்பகல் வாக்கில் சந்தேக நபர் கைதானார். கொலை மிரட்டல் விடுக்க பயன்படுத்தப்பட்ட கைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டதை பெட்டாலிங் ஜெயா போலீஸ் தலைவர் ஷாருல் நிசாம் ஜாஃபார் உறுதிப்படுத்தினார். குற்றவியல் சட்டம், தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழ் அந்நபர் விசாரிக்கப்படுகிறார். தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலயம் குறித்து தான் வெளியிட்ட கருத்துகள் தொடர்பில் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக ஃபிர்டாஸ் வாங் வெள்ளிக்கிழமை மாலை போலீசில் புகார் செய்திருந்தார். Facebook மெசஞ்சர் வாயிலாக அனாமதேய கணக்கிலிருந்து அந்த கொலை மிரட்டல் வந்ததாக அவர் தனது புகாரில் கூறினார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் சிறுடாங்கில் சாலை தடுப்புச் சோதனையின் போது நிறுத்தப்பட்ட காரோட்டியிடமிருந்து போக்குவரத்து போலீஸ்காரர் லஞ்சம் வாங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு விசாரிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் த மைன்ஸ் பேரங்காடிக்கு அருகே 3 போக்குவரத்து போலீஸ்காரர்கள் சாலை தடுப்புச் சோதனையை மேற்கொண்ட வீடியோ முன்னதாக வைரலானது.
அவர்களில் ஒருவர் சம்பந்தப்பட்ட காரோட்டியிடமிருந்து எதையோ ஒன்றை வாங்கி தனது பாக்கெட்டில் வைப்பதை வீடியோவில் காண முடிகிறது. இந்த நிலையில் அச்சாலை தடுப்புச் சோதனையில் விதி மீறல்கள் நடைபெற்றுள்ளனவா என்பது குறித்து உள் விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக செர்டாங் போலீஸ் தலைவர் அன்பழகன் தெரிவித்தார். லஞ்சம் வாங்கியது உண்மை என நிரூபணமானால் சம்பந்தப்பட்ட போலீஸ்காரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார். தற்போதைக்கு விசாரணையை கெடுக்கும் வகையில் யாரும் யூகங்களை எழுப்ப வேண்டாம் என அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் சுபாங் ஜெயாவிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் கடந்த வாரம் 14 வயது பெண் பிள்ளையை மானபங்கம் செய்த சந்தேகத்தில் ஒரு போலீஸ்காரர் கைதாகியுள்ளார். புக்கிட் அமான் பாலியல் குற்றப்பிரிவு அதனை உறுதிப்படுத்தியது. சந்தேக நபர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் முன்னதாக USJ 8 போலீசில் புகார் செய்தார். தானும் தனது ஆண் நண்பரும் அந்த ஹோட்டல் அறையொன்றில் தங்கியிருந்த போது திடீரென அந்த போலீஸ்காரரும் தனது தந்தையும் அங்கு வந்து அறைக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக அப்பெண் தனது புகாரில் கூறினார். அறையை பரிசோதித்த போது போலீஸ்காரர் தன்னை மானபங்கம் செய்ததாக போலீஸ் புகாரில் கூறப்பட்டுள்ளது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோஹர் பாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
தென்னிந்திய மாநிலம் கர்நாடகாவின் பெங்களூருவில் 120 அடி உயர தேர் சாய்ந்ததில் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்தனர். அணைக்கல் எனும் உட்புற கிராம பகுதியில் சனிக்கிழமையன்று அச்சம்பவம் நிகழ்ந்தது. மதுரம்மா ஜத்ரா எனும் வருடாந்திர விழாவின் முக்கிய அம்சமாக 2 ராட்சச தேர்கள் இழுக்கப்படுவது வழக்கமாகும். அவ்வகையில் இவ்வாண்டு விழாவில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு முதலாவது தேரின் வடத்தை பிடித்து இழுத்து போய்க் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக பலத்த காற்று வீசியது. இதனால் நிலைத்தன்மை இழந்த தேர் செங்குத்தாக சரிந்தது. தேர் சாய்வதைக் கண்ட பக்தர்கள் கயிற்றை போட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடினர். இதனால் பலர் நூலிழையில் உயிர் தப்பினர். தேர் சாய்ந்ததில் பல வாகனங்கள் சேதமுற்றன. மரணமடைந்தவர் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருந்த ஆடவர் என அடையாளம் கூறப்பட்டது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தேர் சாயும் பரபரப்பான தருணங்கள் அடங்கிய வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
அமெரிக்காவின் டிஸ்னிலாண்டுக்கு 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிறகு தனது 11 வயது மகனை கழுத்தறுத்து கொலை செய்துள்ளார் தனித்து வாழும் 48 வயது இந்திய வம்சாவளி தாய். மகனை கொன்றுவிட்டு சரிதா ராமராஜு தற்கொலைக்கும் முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2018ஆம் ஆண்டு தனது கணவர் பிரகாஷ் ராஜை விவாகரத்து செய்துவிட்டு ஒரே மகனுடன் கலிபோர்னியா மாநிலத்தில் சரிதா குடியேறினார். மகனை வளர்க்கும் உரிமை முன்னாள் கணவருக்கு கிடைத்தது. சரிதாவுக்கு மகனை அடிக்கடி சென்று பார்ப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் மகனின் மருத்துவ மற்றும் கல்வி விஷயங்களில் தன்னிடம் கலந்தாலோசிக்காமல் முன்னாள் கணவர் செயல்படுவதாக குற்றம் சாட்டி மகனை வளர்க்கும் உரிமையை தனக்கே தரும்படி நீதிமன்றத்திடம் சரிதா முறையிட்டிருந்தார். இந்த நிலையில் தான் மகன் ஆசைப்பட்டபடியே 3 நாள் சுற்றுலாவாக டிஸ்னிலேண்ட் கேளிக்கை பூங்காவுக்கு அழைத்துச் சென்று ஹோட்டலில் அறையெடுத்து சரிதா தங்கியுள்ளார். எனினும் மகனென்றும் பாராமல் அவனை கத்தியால் கழுத்தறுத்து கொலை செய்த சரிதா போதைப் பொருளை உட்கொண்டு தானும் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். கொலைக்கு முன்பு போலீசுக்கு அழைத்து சரிதா தகவல் கூறியதால் எளிதில் சம்பவ இடம் விரைந்து அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பெற்ற தாயால் கொலையுண்ட சிறுவனது உடல் சவப்பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் உடல் தேறிய சரிதாவை கொலை குற்றத்திற்காக போலீசார் கைது செய்தனர். கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சரிதாவுக்கு 26 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் என கூறப்படுகிறது.